சாஸ்திரத்தை விட உன் அதை விட வழக்குமாற்ற உன் அறிவு கொடுத்து ஒரு வடலாற்று பெரியவர் பாராட்டி விட்டு சொன்னார் நீங்கள் முயற்சி செய்தால் இந்தியை படித்து விடலாம் என்றார் நான் ஒப்புக்கொண்ட ராமாமியா மூன்றே மாதத்தில் படித்து விடலாம் என்று என்ன என்றார் அதற்கு படிப்பதற்கு அந்த மொழியில என்ன அனுமதிக்கவில்லை அவன் விஜயனையும் கட்டை விரலை காணிக்கையாக பெற்றது அந்த நியாயம் கேட்டால் சுடராட்டில் அவன் கட்டை வேறும் இன்னாருக்கு கல்வியை கூடு இன்னாருக்கு கொடுக்காது இன்னாரை கோயில்களை விடு இன்னாரை விடாது என்பது ஆரிய உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாதம் இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடம் சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் இன உரிமை மொழிப்பற்று மாநில சுயாட்சி ஆகிய கருத்தியர்கள் சேர்க்கையாக திராவிடமானது அமைக்கப்பட்டுள்ளது